பொலிட்டிக்கல் பாடத்தில் எனக்கு இன்ட்ரெஸ்ட்டே இல்லை, நல்ல ரிசல்ட் எடுக்கணும்னு ஒரு ஆசை இருக்குது, ஆனால் பொலிட்டிக்கல் பாடத்தில் ஒரு interest ஒன்று வருதில்லை அப்படின்னு சொல்கிற ஆளாக நீங்கள் இருந்தால் உங்களுக்கு நான் 5 டிப்ஸ் சொல்லித்தர போகிறேன். எனவே இந்த வீடியோவை ஃபுல்லாக பாருங்கள். முதலாவது டிப்ஸை நாங்கள் பார்ப்போம். எங்களுக்கு சில நண்பர்கள் இருப்பாங்க. அவங்க படம் பார்க்குறதுல, ட்ரிப் போகிறதுல சுற்றி இன்ட்ரெஸ்டாக இருப்பாங்க. நாங்கள் அவங்களோட பழகும்போது எங்களுக்கும் அந்த படத்தை பார்க்கணும், இந்த ட்ரிப் போகணும் அப்படின்ற interest ஏற்படும். ஆனால் இஸ்லாத்தை பொறுத்த வரைக்கும் படம் பார்க்குறது கூடாது, அதில் நிறைய தீங்குகள் இருக்குது, நாங்கள் தவிர்த்து கொள்ளணும். ஆனால் அப்படிப்பட்ட நண்பர்களோட நாங்கள் பழகிறதால நாங்களும் படம் பார்க்குற ஒரு மனிதராக மாறுகிறோம். இதே போல் அரசறிவியல் பாடத்தில் உங்களுக்கு interest வரணும் அப்படின்னா உங்களோட சூழலை இதற்கு ஏற்றது போல் அமைக்க வேண்டும். உதாரணமாக நீங்கள் யூடியூப் பார்க்குற ஒரு நபராக இருந்தால் அதில் அரசறிவியலில் சிலவங்க பேசுவாங்க, எங்களுக்கு interest வரும். அப்படியான சேனல்களை சப்ஸ்கிரைப் பண்ணி நாங்கள் அடிக்கடி அவங்கள ஃபாலோ பண்ணணும். உதாரணமாக அண்மை காலமாக ரஸ்மின் என்கின்ற ஒரு சகோதரர் பலஸ்தீன் பிரச்சனைகளை பேசி வருகிறார். பர்சனலாக நான் அதை பார்க்கும்போது ஒரு அரசறிவியலில் ஒரு ஆர்வம் எனக்கு ஏற்பட்டது. இதே போல நிறைய சேனல்கள் காணப்படுகிறது. ஃபேஸ்புக்கில் இருக்கிறது, வாட்ஸ்அப்பில் குழுமங்கள் இருக்கிறது. எனவே இதில் நாங்கள் ஜாயின் ஆகி அதில் நாங்கள் கலந்து கொள்வதன் மூலம், அடிக்கடி பார்வையிடுவதன் மூலம் இந்த இன்ட்ரெஸ்டை ஏற்படுத்தலாம். அதே போல நண்பர்கள், எங்களை சுற்றி நிறைய நண்பர்கள் இருந்தாலும் சிலர் அரசறிவியலில் ஆர்வம் உள்ளவர்களாக இருப்பார்கள். எப்பொழுது பார்த்தாலும் அரசியல் நிகழ்வுகள், தேர்தல் பிரச்சாரங்கள், தேர்தல் முடிவுகள் இதை பற்றி பேசிக் கொண்டிருப்பார்கள். இவர்களோடு நாங்கள் சேர வேண்டும். இவர்களோடு பழகும்போது அவர்கள் ஆச்சரியமான பல விடயங்களை கூறுவார்கள். எங்களை அறியாமலேயே அரசியலில் எங்களுக்கும் ஒரு ஆர்வம் வரும், அரசறிவியல் படிக்க வேண்டும் என்ற ஒரு எண்ணம் வரும். எனவே முதலாவது டிப்ஸாக இருப்பது, உங்களுக்கு அரசறிவியலில் interest ஏற்படுத்தக்கூடிய ஒரு சூழலை நீங்கள் உருவாக்க வேண்டும். இப்பொழுது நாங்கள் இரண்டாவது டிப்ஸை பற்றி பார்ப்போம். உண்மையிலேயே நான் நான்காவதாகவும் ஐந்தாவதாகவும் கூறப்போவதுதான் மிக முக்கியமானது என்றாலும் நான் இப்பொழுது கூறுபவையும் முக்கியமானதாக இருக்கிறது. இரண்டாவது டிப்ஸாக காணப்படுவது என்னவென்றால், அரசறிவியல் பாடத்தை கற்பதனால் என்ன விளைவு, என்ன பயன்கள், அதன் முக்கியத்துவம் என்ன என்பதை நாங்கள் தெரிந்து கொள்ள வேண்டும். ஒரு சீன பழமொழி ஒன்று கூறுவார்கள், ஒரு மனிதனை கப்பல் கட்ட வைக்க வேண்டுமானால், கப்பல் கட்டுவது இவ்வளவு கடினமான பணி, ஆனால் அதை கூட செய்ய வைக்க வேண்டுமானால் கடலின் ரகசியங்களை கூறு, கடலின் அற்புதங்கள், கடல் பயண சாகசங்கள், அதில் ஏற்படக்கூடிய சந்தோஷங்களை பற்றி கூறு, அவனாகவே கப்பலை கட்டி எடுத்து கடலுக்கு சென்று விடுவான் என்று கூறுவார்கள். எனவேதான் அரசறிவியலில் எங்களுக்கு ஆர்வம் வர வேண்டுமானால் அரசறிவியல் பாடத்தின் முக்கியத்துவம் என்ன, அதை நாங்கள் படிப்பதன் மூலம் இந்த உலகில் கிடைக்கும் வேலை வாய்ப்புகள், பிரயோசனங்கள் என்ன, மறுமையில் அதை வைத்து எவ்வாறான அந்தஸ்தை நாங்கள் அடைந்து கொள்ள முடியும், மறுமையில் எப்படி அரசறிவியல் பாடம் மூலம் வெற்றி பெறலாம், இப்படி பல விடயங்களை நாங்கள் சிந்திப்பதன் மூலமும் மக்களிடம் கேட்டு தெரிந்து கொள்வதன் மூலமும் அரசறிவியலில் ஒரு பெரிய இடத்திற்கு சென்றவர்கள் இப்பொழுது எவ்வாறு வாழ்கிறார்கள், அவர்கள் இந்த சூழ்நிலையை, அரசியல் சார்ந்த விடயங்களை எவ்வாறு பார்க்கிறார்கள் என்பதை நாங்கள் தெரிந்து கொள்ளும்போது எங்களுக்கு ஒரு இன்ட்ரெஸ்ட், ஒரு ஆசை அரசறிவியல் மீது ஏற்படும். மூன்றாவதாக கனவு காண்பது. அப்துல் கலாம் கூறியது போல, தூங்கிக் கொண்டிருக்கும் போது வருவது கனவு அல்ல, தூங்க விடாமல் வந்து கொண்டிருப்பதே கனவாகும் என்று கூறுவார். இதே போல அரசறிவியல் பாடத்தில் நாங்கள் ஏ சித்தி பெற்றால் அல்லது அரசறிவியலாளராக நாங்கள் மாறினால் என்ன பிரயோசனங்கள் இருக்கிறது, என்ன நடக்கும் என்று அடிக்கடி நாங்கள் கற்பனை பண்ண வேண்டும். உதாரணமாக நீங்கள் தூங்கச் செல்கிறீர்கள், அப்பொழுது கற்பனை பண்ணுகிறீர்கள், நான் ஏ சித்தியை பெற்றால் என் குடும்பம் எவ்வாறு சந்தோஷப்படும், என் நண்பர்கள் எவ்வாறு சந்தோஷப்படுவார்கள், நான் எவ்வாறு சந்தோஷப்படுவேன், இறைவனுக்கு நான் எவ்வாறு நன்றி செலுத்துவேன் என்று அடிக்கடி நாங்கள் கற்பனை பண்ணுவதன் மூலம் எங்களது ஆழ் மனதிற்குள் ஒரு இன்ட்ரெஸ்ட், ஒரு ஆர்வம் உருவாகும். இதை நாங்கள் ஏ லெவல் எழுதும் வரைக்கும் செய்ய வேண்டும். நாலாவது டிப்ஸாக இருப்பது, இதுதான் முக்கியமானது. இது என்னவென்றால் இறைவனை அஞ்சிக் கொள்வது. அல்லாஹ் குர்ஆனிலே கூறுகிறான், வத்தகுல்லா யுஅல்லிமுக்குமுல்லா, நீங்கள் அல்லாஹ்வை பயந்து கொள்ளுங்கள், அவன் உங்களுக்கு கற்றுத் தருவான். எனவே நாங்கள் படம் பார்க்காமல், பாட்டு கேட்காமல், இசைகளை தவிர்த்து கொண்டு, புறம் பேசாமல், பெருமை அடிக்காமல், பொறாமை கொள்ளாமல், ஐந்து வேளை தொழுது கொண்டு நாங்கள் வாழும் காலமெல்லாம் இறைவனது துணை எங்களுக்கு இருக்கும். அல்லாஹ் கூறுகிறான், நீங்கள் இறைவனுக்கு உதவி செய்தால் அவன் உங்களுக்கு உதவி செய்வான். எவ்வாறு இறைவனுக்கு உதவி செய்வது? அப்படி என்றால் அவன் ஏவிய விடயங்களை எடுத்து நடத்தலும் அவன் தடுத்த விடயங்களை தவிர்ந்து கொள்வதும் தான் இறைவனுக்கு உதவி செய்தலாகும். அவ்வாறு செய்தால் இறைவன் எங்களுக்கு உதவி செய்வான். எங்களுக்கு தேவையான ஆர்வத்தை எங்களது உள்ளங்களில் போடுவான். அவன்தான் நபி அவர்களுக்கு 23 வருடம் எந்த ஒரு களைப்பையும் சுவைக்காமல் தஅவா பணியில் ஈடுபடுவதற்கு இன்ட்ரெஸ்டை ஏற்படுத்தினான். எனவே நாங்கள் அல்லாஹ்வோடு தொடர்பாக இருந்தால், இறைவனோடு நாங்கள் அவன் விரும்பியவாறு நாங்கள் நடந்து கொண்டால் அவன் எங்களுக்கு இன்ட்ரெஸ்டை உள்ளத்திலே ஏற்படுத்துவான். ஐந்தாவது டிப்ஸாக இருப்பது மிக மிக முக்கியமான ஒன்றாக இருக்கிறது, துஆவும் தவக்குலும். இதை பற்றி விரிவாக பேச வேண்டும். வெற்றியின் ரகசியமே இதுவாகத்தான் இருக்கிறது. இதை ஒரு மனிதன் தெளிவாக புரிந்து கொண்டால் மிக மிக இலகுவாக அவனது லட்சியத்தை அடைந்து கொள்வான். இதை தெரியாதவர் கஷ்டப்பட்டு களைப்படைந்து தோல்வியடைந்து வெற்றியை அடைந்து கொள்வார். ஆனால் அந்த வெற்றி நிலைக்காது, அதில் பரக்கத் இருக்காது, அதன் ஆசை, அதன் சந்தோஷம் இலகுவில் முடிந்துவிடும். ஆனால் இந்த தவக்குலோடும் துஆவோடும் ஒரு மனிதன் வெற்றியை அடைந்தால் வெற்றியை அடையும் பயணம் இலகுவாக இருக்கும், சந்தோஷமாக இருக்கும். இந்த தவக்குல் மூலமும் துஆ மூலமும் கிடைத்த வெற்றி பரக்கத் பொருந்தியதாக இருக்கும், மறுமையில் மிகப்பெரிய கூலியுடையதாக இருக்கும். இன்னல்லாஹ் யுஹிப்புல் முத்தவக்கிலீன், பொறுப்புச் சாட்டுபவர்களை அல்லாஹ் விரும்புகிறான். இறைவனிடம் ஒரு விடயத்தை கேட்டு அதை அவன் தராமல் இருப்பதற்கு வெட்கப்படுகிறான் என்று நபி அவர்கள் கூறினார்கள்.
இப்லீஸ் கூட அல்லாஹ்விடம் துஆ கேட்டான். இப்லீஸாக இருந்தாலும் அவனது துஆவை அல்லாஹ் ஏற்றுக்கொண்டான். மறுமை நாள் வரை என்னை வாழ வைப்பாயாக என்று கேட்டான். அல்லாஹ் அதை ஏற்றுக்கொண்டான். இதே போல அல்லாஹ் திருக்குர்ஆனிலே கூறுகிறான், ஒரு கூட்டம் கடலிலே செல்கிறார்கள். அலை காற்று மூலம் கப்பல் அங்கும் இங்கும் ஆடுகிறது. அப்பொழுது இறைவனை அழைக்கிறார்கள். அல்லாஹு தஆலா அவர்களை காப்பாற்றுகிறான். அவர்கள் காபிராக இருந்தும் அவர்கள் துஆவை அல்லாஹ் ஏற்றுக்கொள்கிறான். அப்படி என்றால் என்னுடையதும் உங்களுடையதும் துஆவை அல்லாஹ் ஏற்றுக்கொள்ளாமல் இருப்பானா? அல்லாஹ் சங்கையானவன். எனவே அன்பான சகோதரர்களே, யா அல்லாஹ் எனக்கு இன்ட்ரெஸ்டை தா, அரசறிவியல் பாடத்தில் ஆர்வத்தை தா என்று துஆ கேட்க வேண்டும். அப்படி துஆ கேட்டால் அல்லாஹு தஆலா எங்களுக்கு இன்ட்ரெஸ்டை ஏற்படுத்துவான். அதே போல தவக்குல். தவக்குல் என்பது முற்று முழுதாக அல்லாஹ்விடம் பொறுப்பை கொடுத்துவிட்டு நாங்கள் முயற்சி செய்வது. அல்லாஹு தஆலா இதை நிறைவேற்றி தருவான். அவன் மிகவும் சக்தி படைத்தவன். எனவே அல்லாஹ்விடம் யா அல்லாஹ் எனக்கு நீ இன்ட்ரெஸ்டை தருவாயாக என்று பொறுப்பு சாட்டுங்கள். நிச்சயமாக அவன் உங்களுக்கு இன்ட்ரெஸ்டை தருவான். அதில் உறுதியாக இருங்கள். ஒரு நாள் பொலிட்டிக்கல் பாடம் மிகவும் இன்ட்ரெஸ்டானதாக உங்களுக்கு மாறும். இன்ட்ரெஸ்ட் வந்துவிட்டால் ஒரு மாதத்தில் அல்லது 2 மாதத்தில் முழுமையாக படித்து பாடமாக்கி விடலாம். இன்ட்ரெஸ்ட் தான் முக்கியம். எனவே அன்பான சகோதரர்களே, நான் முதலாவது கூறியது ஒரு சிறந்த சூழலை ஏற்படுத்துங்கள். அந்த சூழல் அரசறிவியல் உங்களுக்கு ஆர்வத்தை ஏற்படுத்த வேண்டும். இரண்டாவதாக அரசறிவியலின் முக்கியத்துவத்தை தெரிந்து கொள்ளுங்கள். மூன்றாவதாக கற்பனை பண்ணுங்கள். நான்காவதாக அல்லாஹ்விடத்தில் எப்பொழுதும் நெருக்கமாக இருங்கள். அவனை பயந்து கொள்ளுங்கள். அவன் தடுத்தவற்றை விட்டும் விலகிக் கொள்ளுங்கள். அவன் ஏவியவற்றை எடுத்து நடவுங்கள். ஐந்தாவதாக துஆ மற்றும் தவக்குலோடு இருங்கள். நிச்சயமாக அரசறிவியல் பாடத்தில் இறைவன் உங்களுக்கு இன்ட்ரெஸ்டை ஏற்படுத்துவான் என்று கூறி முடித்துக் கொள்கிறேன்.